யாரு சாமி நீங்க? எல்லாருமே abhisheksharma எட்டு சிக்ஸ் அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு வந்துட்டு இருந்தா, நீங்க மட்டும் அவர் அடிச்ச ஃபோரை பார்த்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, இப்படிதாங்க yuvaraj singh ஒரு குசும்புக்கார வேலையை வந்து பண்ணியிருக்காரு. abhisheksharma இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில எட்டு சிக்ஸ் அடிச்சு அவரோட குருவான yuvaraj singh சாதனையவே முறியடிச்சிட்டாருங்க. ஏன்னா yuvaraj singh தான் இங்கிலாந்துக்கு எதிராக அதிக சிக்ஸ் வந்து அடிச்சிருந்தாரு. ஆனா இப்ப இந்த ஒரு ரெக்கார்டை பிரேக் பண்ணி ஒரு சிக்ஸ் அதிகமா அடிச்சு abhisheksharma வந்து மாஸ் காட்டிட்டாரு. இதனால அபிஷேக் சர்மாவை எல்லாருமே பாராட்டினாங்க. பரவாயில்லையே, குருவோட ரெக்கார்டை சிஷ்யனே பிரேக் பண்ணிட்டாரு அப்படின்னு இது மாதிரி பாராட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா yuvaraj singh வந்து ஒரு நக்கலான பதிவு ஒண்ணு போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ ரெண்டு ஃபோர் அடிச்ச பாத்தியா, அது கூட ரொம்ப சூப்பரா இருந்துச்சுப்பா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பதிவு போட்டிருக்காரு. இப்ப இதை வந்து பார்க்கும்போது தான் என்ன தோணுது அப்படின்னா, தன்னோட சிஷ்யன் வந்து அவரோட ரெக்கார்டை பிரேக் பண்ணிட்டாரு அப்படின்றதான் சொல்லாம சிக்ஸை பத்தி பாராட்டாம இந்த மாதிரி ஃபோரை பத்தி பாராட்டுறாரு. இருந்தாலும் யுவராஜ் சிங்குக்கு குசும்பு அதிகம் தான் அப்படின்னு இது மாதிரி யுவராஜ் சிங்கை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.